குறைந்த விலைக்கு வீட்டு மனை பட்டா வழங்குவதாகக்கூறி பி.ஏ.சி.எல். எனும் நிறுவனம் நாடு முழுவதும் 5.5 கோடி பேரிடம் பல கோடி ரூபாய் வசூலித்து மோசடி செய்தது. இந்நிறுவனத்திடமிருந்து பணத்தை திரும்பப் பெறுவது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நாமக்கல் மோகனூர் விவசாய முன்னேற்றக் கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. அதன் நிறுவன தலைவர் செல்லராசாமணி தலைமை வகித்தார். இதில் களப்பணியாளர்கள், முதலீட்டாளர்கள் மற்றும் விவசாயிகள் பங்கேற்றனர்.
தமிழகத்துக்கு உட்பட்ட அனைத்து மாவட்டங்களைச் சேர்ந்த பி.ஏ.சி.எல் களப்பணியாளர்கள், முதலீட்டாளர்கள், விவசாய முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளை அழைத்து பேசி தேர்தல் நிலைப்பாடு குறித்து ஆலோசனை நடத்தினோம். அந்த ஆலோசனை கூட்டத்தில் அனைவரும் ஒருமித்தமாக ஏற்கனவே மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள், பி.ஏ.சி.எல் நிறுவனத்தில் முதலீடு செய்த பணத்தை உடனடியாக முதலும் வட்டியும் சேர்த்து திரும்ப வழங்கப்பட வேண்டும். விவசாயிகளுடைய பிரதான கோரிக்கையாக டாஸ்மாக் கடை மூடிவிட்டு கள்ளரோக்கள் அனுமதிக்கப்பட வேண்டும். வேளாண் விளைபொருளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை MSP நிர்ணயிக்க வேண்டும். சிப்காட் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று எந்த கட்சி தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கிறதோ அந்த கட்சிக்குத்தான் வாக்களிப்போம். இல்லை என்று சொன்னால் மே 19 அன்று தமிழகத்தில் நடைபெறுகின்ற தேர்தல் என்று, சாரி, ஏப்ரல் 10 அன்று நடைபெறவுள்ள, ஏப்ரல் 19 அன்று நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலின் போது அனைத்து மாவட்டங்களிலும் தமிழகத்தில் அந்தந்த வாக்குச்சாவடி முன்பாக அமைதியான முறையில் இந்திய ஜனாதிபதிக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் வெற்றி பெற்று பொறுப்பேற்குள்ள பாரத பிரதமர் அவர்களை கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக யாரும் வாக்களிக்காமல் ஆங்காங்கே பந்தலமைத்து அவருடைய வாக்காளர் அடையாளத்துடன் காட்டி தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபடும்.